இறை இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சியின் அதிபர் தந்தை அவர்களுக்கும் அருள் தந்தையர் அவர்களுக்கும் அந்தோனி புஷ்பராஜ், பெரியநாயகம்மாள், மேத்யூ ராபின் குடும்பம் எங்களுடைய christmas நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். என் குடிசையில் ஒரு குடில் என்ற தலைப்பில் யாம் குடில் போட்டியில் கலந்து கொள்ள மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏசாயா ஏழு பதினாலில் கூறுவது போல, ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று குறிப்பிட்டிருக்கிறார் இறைவாக்கினர். அவ் இறைவாக்கு உரைத்தபடியே மத்தேயு ஒன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில்
இறைவாக்கினர் கூறியது நிறைவேறியது. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை பிலிப்பியர் இரண்டு ஆறு பதினொன்றிலே கடவுளாக இருந்தவர் மனித உருவெடுத்து தன்னையே தாழ்த்தி சிலுவை சாவு ஏற்கும் அளவிற்கு தாழ்த்தினார்.
எங்களுடைய குடிலின் மைய பொருள் மனிதமே புனிதமாகு. இந்த christmas நல்வாழ்த்திலே யாம் விடுக்கும் செய்தி என்னவெனில், இயேசுவை நமக்காக தாழ்த்தியது போல் நாம் தாழ்ச்சியோடும் கீழ்ப்படிதலோடு என்ற புண்ணியத்தோடு இறை சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணித்து வாழ இப்புத்தாண்டிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி மனிதமே புனிதமாகு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி கூறுகிறேன்.